sandilyanin RAJA THILAKAM 84. சொந்த பணி. பணிப்பெண் கூறிய செய்தியை கேட்டதும் கங்க நாட்டு பார்த்திபனான பூவிக்கிரமன் மட்டுமின்றி பூவையான ரங்கப்பதாகா தேவியும் வியப்பை எய்தினாள். அதனால் இருவரும் ஏதும் பேசாமல் சில வினாடிகள் மௌனமே சாதித்தனர் என்றாலும் இருவர் மனதிலும் இருவித உணர்ச்சிகள் அலைபாய்ந்து இருவரையும் இரண்டு திக்குகளில் இழுக்கத் தொடங்கின. முற்றும் எதிர்பாராத விதமாய், எதிர்பாராத சமயத்தில், எதிர்பாராத இடத்தில் திடுதிப்பென்று ராஜசிம்ம பல்லவன் வந்து முளைத்ததனை எண்ணியதால் ஓரளவு நாணமும் வேட்கையும் ஒருங்கே எய்திய கங்க மன்னன் அவளை பார்த்தான். கங்கன் மகள் தகப்பனை பார்த்த கண்களை அம்பிகை மீது ஒட்டினாள். சாளுக்கியர் நண்பனான தனது தந்தையின் தலைநகருக்குள் சிங்கத்தின் வாயில் தலையை கொடுப்பது போல் இளவரசன் வந்த துணிவையும் எண்ணி இதனால் என்ன விளைவு ஏற்படுமோ என்று ஏங்கவும் செய்தாள் கங்க நாட்டு இளவரசி. பூவிக்கிரமன் மனமோ பல்லவ இளவரசன் வந்திருப்பதை கேட்டதும் கோபத்தால் உள்ளூர துடித்தது அன்றி மகளைப் போலவே ராஜசிம்மன் துணிவை பற்றியும் வியந்தான் உள்ளூர. அப்படி வந்த இளவரசன் தன்னந்தனியாகத்தான் வந்திருக்கிறானா அல்லது வேறு ஏதாவது தற்காப்பு ஏற்பாட்டுடன் வந்திருக்கிறானா என்ற சந்தேகமும் அவனுக்கு ஏற்படலாயிற்று. எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் வாசலில் காத்திருப்பதாகச் சொன்னது அரண்மனையின் முன் மாளிகை வாயிலா அந்தப்புற வாயிலா என்பதை பற்றியும் எண்ணியதால் சிறிது குழம்பவும் செய்தான் கங்கமன்னன். எப்படியும் போர் மர்மங்களை அறிந்தவனும் ராஜதந்திரியுமான பல்லவ இளவல் தகுந்த பாதுகாப்பின்றி தனது தலைநகருக்குள் நுழையமாட்டான் என்று திண்ணமாக நம்பியதால் பணிமகளை பார்த்து கேட்டான், பல்லவ இளவரசுடன் யார் வந்திருப்பது என்று. யாரும் வரவில்லை, வந்திருந்தாலும் இங்கு வரவில்லை என்றாள் பணிமகள் மிக பணிவு நிரம்பிய குரலில். பூவிக்கிரமன் புருவங்கள் சற்றே உயர்ந்தன பணிப்பெண்ணை நோக்கி. இங்கு வரவில்லை என்றால்?
என்று வினவினான் அவன். வியப்பு லேசாக தொனித்த குரலில், அந்தப்புற வாயிலுக்கு வரவில்லை என்றாள் பணிப்பெண். அப்படியானால்? வாசகத்தை முடிக்கவில்லை பூவிக்கிரமன் இதயத்தில் எழுந்த சினத்தால். அந்தப்புற வாயிலில் இளவரசர் மட்டும் காத்திருக்கிறார். இங்கு யார் வரவிட்டது அவரை? காவலர் என்ன உறங்குகிறார்களா ஆசார வாயிலில்? தெரியவில்லை. அந்தப்புறத்துக்கு அருகாமையில் கூட யாரும் அணுகக்கூடாது என்ற விதி உனக்கு தெரியும் அல்லவா? எனக்கு தெரியும், அவருக்கும் தெரியும் போலிருக்கிறது. மாளிகை வாயிலுக்கு புறம்பேதான் நின்று கொண்டிருக்கிறார். பூவிக்ரமன் சிறு யோஜனையில் இறங்கினான். பல்லவ இளவரசன் அரண்மனை ஆசார வாயிலையும் இதர வாசல்களையும் கடந்து எப்படி அந்தப்புறத்தை அணுகினான் என்பது அவனுக்கு புரியாத புதிராயிருந்தது. கங்கராஜ்யத்தில் அதுவரை நடக்காத விந்தையாயிருந்தது. ஆகவே அவன் பணிப்பெண்ணை நோக்கி, இளவரசனை அழைத்து போய் வெளிநாட்டு அரசர்கள் வந்தால் தங்கும் மாளிகையில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்ய காவலருக்கு நான் உத்தரவிட்டதாகச் சொல். இளவரசரை பிற்பகலில் சந்திப்பதாக தெரிவி என்று உத்தரவிட்டான். அவன் உத்தரவை நிறைவேற்றுவதற்காக திரும்பிச் செல்ல முயன்ற பணிப்பெண்ணை, சற்று இரு என்று தேவியின் குரல் தடுத்தது. பூவிக்கிரமன் விழிகளில் கோபம் தாண்டவம் ஆடியது. ஏன் அவளை இருக்கச் சொல்கிறாய் என்று மகளை நோக்கி வினவினான். கோபம் குரலிலும் ஒலிக்க. ரங்கப்பதாகா தேவி தந்தையை நோக்காமல் அம்பிகையின் விக்கிரகத்தில் கண்களை பதியவிட்டுக் கொண்டே சொன்னாள். பல்லவ இளவரசரை இந்த இடத்திற்கே அழைக்கலாமே. அவள் குரலில் சங்கடம் ஏதுமில்லை, திடமே இருந்தது. இந்த இடத்துக்கா என்ற பூவிக்கிரமன் மகளை எரித்து விடுவது போல் பார்த்தான். ஆம், ரங்கப்பதாகாதேவி சர்வசாதாரணமாக பதில் கூறினாள். இது அந்தப்புறம். பூவிக்கிரமன் எரிச்சலுடன் வார்த்தையை முடிக்காமல் திணறினான். அது தெரியாதா எனக்கு? இங்கு ஆண் மக்கள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என்பது உனக்கு தெரியாதா? அதுவும் எனக்கு புதிதல்ல. அப்படியானால் எந்த துணிச்சலில் இளவரசனை இங்கு அழைக்கச் சொல்கிறாய்? ரங்கப்பதாகாதேவி ஒருவிடம் மௌனம் சாதித்தாள். பிறகு சொன்னாள், ஆச்சாரியரிடம் சில விஷயங்கள் கற்றுக்கொண்டேன் என்று. என்ன விஷயங்கள்? அம்பிகையின் சன்னிதானத்தில் யாரும் உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது என்று ஆச்சாரியர் அடிக்கடி சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்கள் இளவரசருடன் பேச வேண்டிய விஷயங்களை இங்கேயே, இந்த பூஜை அறையிலேயே அம்பிகையின் முன்பாகவே பேசுவது நல்லது. அது ராஜரீகமாயிருந்தாலும் இளவரசர் இங்கு மனம் விட்டு பேசுவார்.
இதை கேட்ட பூவிக்கிரமன் இதழ்களில் இகழ்ச்சியும் சீற்றமும் கலந்த இளமுறுவல் துளிர்த்தது. முகத்திலும் அதன் சாயை படர்ந்தது. பல்லவ இளவரசனை நீ நன்றாக அறிந்திருக்கிறாய் என்ற அவன் சொற்களில் இகழ்ச்சி ஒலி தெரிந்தது. ஆம், நன்றாக அறிவேன் என்று விழுந்தை சமவெளியிலேயே கூறியிருக்கிறேன். ஆச்சாரியர் பூஜை அறைக்கு சீடர்களுடன் அவரும் வருவார் என்பதையும் தெரியப்படுத்தியிருக்கிறேனே என்றாள் தேவி. வேறு என்ன செய்வார்? காவியதர்ஷத்தை நான் படிக்கும்போது மற்றவர்களுடன் கேட்பார். கேட்பாரா? ஆம், கேட்பார். கேட்ட பிறகு என்ன செய்வார்? எனக்கு எப்படி தெரியும்? இவ்வளவு தெரிந்து கொண்டவள் அதையும் தெரிந்து கொள்வதுதானே என்ற பூவிக்கிரமன் கோபத்துடன் எழுந்திருக்க முற்பட்டான். பொறுத்தவர் பூமியாழ்வார் என்ற ஒரு பழமொழி இருக்கிறது என்று கூறிய ரங்கபதாகா தேவி, சற்று பொறுமையுடன் உட்காருங்கள் என்றும் சொன்னாள். தந்தையே, விளிந்தை சமவெளியில் தங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகம் இன்னும் போகவில்லை போலிருக்கிறது. தங்கள் மகளை ஆண்மக்களின் கண்களில் படாமல் வைத்திருக்க வேண்டுமானால் நீங்கள் என்னை வளர்த்திருக்க வேண்டிய முறையே வேறு. இந்த அந்தப்புறத்தை விட்டு வெளியே அனுப்பியிருக்கவே கூடாது. மகாகவி தண்டியிடம் பாடம் கேட்கவும் காஞ்சிக்கு அனுப்பியிருக்கக்கூடாது. நீங்கள் அப்படி அனுப்பிய போது உங்கள் மகளிடத்தில் பெரும் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். நான் இந்த நாட்டின் இளவரசி என்பதை அறியாதவளும் அல்ல, என் கடமையையும் உணராதவள் அல்ல, படிக்காதவளும் அல்ல, படிப்பின் பயனை பண்பை பெறாதவளும் அல்ல. ஆச்சாரியரின் சீடப் பெண் நான். பல்லவ இளவரசரை இங்கு வரவழையுங்கள், எதுவும் தலைமொழிகி விடாது என்று அதிகாரத்துடனும் நிதானத்துடனும் உறுதியுடனும் பேசவும் செய்தாள். தந்தையின் ஆணைக்கு காத்திராமல், பெண்ணே, இளவரசரை இந்த அறைக்கு அழைத்து வா என்று உத்தரவும் இட்டு தான் அரசி என்பதையும் காட்டினாள். விளிந்தை சமவெளியில் அன்றொரு நாள் கூடாரத்தில் பேசிய அதேவித ஆவேச பேச்சை கேட்ட மகளிடம் அன்றும் கேட்ட பூவிக்கிரமன் திகைத்து உட்கார்ந்து விட்டான். மகளின் ஆணையை தான் ஏன் மாற்றவில்லை, மகளை கடிந்து ஏன் அடக்கவில்லை என்பது கூட அவனுக்கு புரியவில்லை. தன்னையும் மீறிய சக்தி ஒன்று அந்த பூஜை அறையில் சுழலுவதாக தோன்றியது அவனுக்கு. ஆகவே யாரும் நுழைய முடியாத அந்த பரத்துக்குள் நுழைந்து பணிப்பெண்களையும் தன் ராணிகளையும் தன்னையும் தவிர யாரும் வர முடியாத பூஜை அறைக்குள் வந்து தன்னை நோக்கி புன்வருமலுடன் நின்ற பல்லவ இளவலை கண்ட பின்பு பூவிக்கிரமன் மௌனத்தை ஏ கடைபிடித்தான். ஆனால் அவனை நோக்கி சிரம் தாழ்த்திய பல்லவ இளவல் கூறினான், கங்க நாட்டு மன்னரே, ஆச்சாரியருக்கும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்கும் என் தந்தைக்கும் தவிர வேறு யாருக்கும் வணங்காத என் தலை தங்களுக்கு வணங்குகிறது என்று. பூவிக்கிரமன் பதில் கூறாமல் தன் விழிகளை உயர்த்தி பல்லவ இளவலை நோக்கினான். அப்படியானால் தலை தாழ்த்த வேண்டிய அவசியம் என்று வினவினான் வெறுப்பு கலந்த குரலில். அவசியம் என்ற சொல்லுக்கு பதில் காரணம் என்ற சொல்லை உபயோகப்படுத்துங்களேன் என்றான் ராஜசிம்மன். சொல்லில் என்ன இருக்கிறது என்று சீறினான் பூவிக்கிரமன். சொல்லில் இல்லாதது வேறு எதிலுமே இல்லை. சொல்லின் மாற்றம் கருத்தையே மாற்றும் என்றான் ராஜசிம்மன் பணிவுடன். சரி, காரணத்தைத்தான் சொல்லுங்கள் என்றான் பூவிக்கிரமன் வேண்டா வெறுப்பாக. பல்லவ இளவல் சிறிது நேரம் சிந்தித்து பிறகு மெல்ல கூறினான். என் தந்தையை போர்க்களத்தில் கொல்லாமல் விட்டீர்கள், அதற்காக தலை வணங்குகிறேன் என்று. உங்கள் படையை அழிக்காமல் விட்டேன், அதை ஏன் சொல்லவில்லை என்று வினவினான் கங்கமன்னன். படை போவதும் இருப்பதும் போரில் சகஜம். படை போனால் வேறு படை திரட்டி உங்களுடன் போருக்கு வந்திருப்பேன். என் மூதாதையர் நரசிம்மவர்மர் சாளுக்கிய படையை வெற்றி கொண்டவர். இப்பொழுது பதிலுக்கு விக்ரமாதித்தர் எங்களை வெற்றி கொள்ளவில்லையா தங்கள் உதவியால்? ஆகையால் படைநாசம் போரில் சகஜம். வீரன் என்ற முறையில் என் தந்தை போர்க்களத்தில் போயிருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் மயக்கமுற்றிருந்த நிலையில் அவரை அழிக்காதது உங்கள் பெருந்தன்மையை, வீரத்தை, பண்பை காட்டுகிறது. படை இழந்தால் படை திரட்டலாம், தந்தையை இழந்தால் திரும்பி பெற முடியாதே என்ற பல்லவ இளவல், நான் வந்துள்ள காரியம் மிக முக்கியமானது, அவசரமானது. ஆகையால் உங்கள் வீரர்கள் தடுத்ததையும் மீறி வரக்கூடாத இதே அந்த புறத்திற்கு வந்தேன் என்றும் குறிப்பிட்டான். ஏன் நிற்கிறீர்கள், உட்கார்ந்து கொண்டு பேசலாமே என்ற ரங்கப்பதாகா தேவி எட்ட இருந்த புல்வெளி பூக்கள் சேர்ந்திருந்த மூலைகளில் மின்னிய மணல் ஒன்றை காட்டினாள். பல்லவ இளவல் அவள் சுட்டிக்காட்டிய மனையில் அமர்ந்தான். நான் தங்களிடம் பேச வேண்டியது இருவகைப்பட்டது. ஒன்று என்னை பற்றியது, இன்னொன்று என் பணியை பற்றியது என்று கூறினான். இரண்டும் அவசரமா என்று வினவினான் பூவிக்கிரமன். அவசரமில்லாவிட்டால் அந்தப்புற வாயிலுக்கு வந்திருக்க மாட்டேன். வந்த பணி அரசாங்க பணியாக மட்டும் இருந்தால் தூதர்கள் தங்குமிடத்தில் தங்கி பிரதானியை தங்களிடம் அனுப்பியிருப்பேன். தூதர்கள் தங்குமிடத்திலா? ஆம்.
அப்படியானால் தூது வந்திருக்கிறீர்கள்? ஆம். பல்லவ மன்னர் சார்பிலா? ஆம். தூதின் விஷயம் பிறகு சொல்கிறேன். முதலில் சொந்த பணியை சொல்லிவிடுகிறேன். அதுவும் அம்பாளின் சன்னிதானத்தில் சொல்லிவிடுவது மிக நல்லது என்று கூறிய பல்லவ இளவல் பூவிக்கிரமனை கூர்ந்து நோக்கினான். சொல்லுங்கள் என்றான் பூவிக்கிரமன். அப்படி என்ன சொந்த பணி இருக்க முடியும் பல்லவ இளவரசனுக்கு கங்க நாட்டில் என்பதை உணராததால் மன்னனும் குழம்பினான். சொந்த பணியை கூறினான் பல்லவ இளவல். அதை கேட்ட பூவிக்கிரமன் சித்தம் மிதமிஞ்சிய கோபத்தால் பெரும் அதிர்ச்சிக்கு உட்பட்டு நாலாபுரமும் சிதறவும் முற்பட்டது. விவரணத்திற்கு அப்பாற்பட்ட உணர்ச்சிகள் அவனை ஆட்கொண்டன. அவன் தேகம் ஒருமுறை நடுங்கவும் செய்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.